யூடியூப் சேனல் ஒன்றில் பேசியுள்ள bayilvan ranganathan, naga chaitanya Telugu சினிமாவின் மிக முக்கிய நடிகர்களுள் ஒருவராக நாகேஸ்வர ராவின் பேரன் நாகசதன்யாவாக இருக்கிறார். இவர் nagarjunaவின் மகனாவர். இந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருமே விவாகரத்து செய்து அதன் பிறகு இரண்டாவது திருமணம் செய்து கொண்டவர்கள் என்று கூறியிருக்கிறார். இதனால் இந்த குடும்பத்திற்கே அந்த பழக்கம் உண்டு என்று சொல்லலாம். nagarjuna மிகப்பெரிய தொழிலதிபர் ஒருவரின் மகளை திருமணம் செய்து கொண்ட பின் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்தார். அதன் பிறகுதான் நடிகை amalaவுடன் இணைந்து நடித்தபோது இருவருக்கும் காதல் ஏற்பட்டு நடிகை amalaவை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். தந்தையைப் போலவே நாகசதன்யாவும் தன்னுடன் நடித்த samanthaவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதை அடுத்து இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். இதனை அடுத்துதான் நாகசதன்யாவிற்கும் sobhita dhulipalaவிற்கும் இடையே காதல் ஏற்பட்டு இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். என்டிஆருக்கும் நாகேஸ்வர ராவுக்கும் பிரதான வில்லனாக நடித்தவர் தான் துலிபாலா. தமிழ் சினிமாவில் எப்படி அசோகன் நம்பியார் புகழ்பெற்ற வில்லன் நடிகர்களாக இருந்தார்களோ அதே போல ஆந்திராவில் புகழ்பெற்ற வில்லன் நடிகராக இருந்தவர் தான் துலிபாலா. அவரின் மகள் தான் sobhita dhulipala. இவர் சினிமாவில் கடந்த 4 ஆண்டுகளாக பல திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார். பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் இவர் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். தற்பொழுது நாகசதன்யாவை திருமணம் செய்திருக்கும் sobhita dhulipalaவிற்கு ஏற்கனவே ஒரு காதலன் இருந்துள்ளார். ஹியூமன் பிராண்டிங் நிர்வாக இயக்குநரான பிரணவ் மிஸ்ராவை sobhita காதலித்து வந்தார். பணத்திற்கு குறைவே இல்லை, கோடி கோடியாக சொத்து வைத்திருக்கும் அவரையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அவருடன் லிவிங் டுகெதரில் வாழ்ந்து வந்ததாக ஆந்திர பத்திரிகைகளில் பல செய்திகள் வெளியானது. ஆனால் அந்த காதல் கைகூடாமலே போய்விட்டது. இதனையடுத்து நாகசதன்யாவுடன் நிச்சயதார்த்தம் நடந்த பிறகும் கூட பிரணவ் மிஸ்ராவுடன் sobhita dhulipala லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததற்கான போட்டோ ஆதாரங்களுடன் ஆந்திர பத்திரிகைகள் பல செய்திகளை வெளியிட்டு வந்தது. ஆனால் நாகசதன்யா சோபிதாவின் பழைய வாழ்க்கை பற்றி நினைக்காமல் தற்போது அவரை திருமணம் செய்து கொண்டார். சோபிதாவும் samanthaவை போல கவர்ச்சியாக நடிக்க தயங்கவே மாட்டார். இயக்குனர் 80% காட்ட சொன்னால் 90% கவர்ச்சி காட்டக்கூடிய நடிகைதான். இதனால் மீண்டும் நாகசதன்யா வாழ்க்கையில் புயல் வீசினாலும் வீசலாம் என்று bayilvan ranganathan அந்த வீடியோவில் பேசியுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.